Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஆருத்ரா நிறுவனத்தின் பெயர் அடிபடுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் ஆருத்ராவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான தொடர்பு, ஆருத்ரா ஆம்ஸ்ட்ராங் கொலை இடையிலான தொடர்பு விசாரிக்கப்படாமல் எந்த ஒரு தீர்வையும் வந்துட்டு காண முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் அந்த படுகொலைக்கு பின்னணியில் உள்ள மாஸ்டர் மைண்ட் யாருடையது என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பானது அரசிடம் இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு பயணத்தை வந்துட்டு சசிகலா அவர்கள் தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே இந்த பயணத்தை குறித்து அறிவிப்பானதை அவர் வெளியிட்டிருந்த நிலையில தற்போது தென்காசியில வந்துட்டு இந்த பயணமானது தொடங்கி இருக்கின்றது. இந்த பயணம் 4 நாட்கள் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி வாரியாக நடைபெறும் என்று தகவலானது வெளியாகியுள்ளது. அதிமுகவில் மீண்டும் சசிகலாவை இணைக்க வேண்டும் என்று கருத்துக்கள், கோரிக்கைகள் எழுந்த நிலையில இந்த பயணமானது மிக முக்கிய ஒன்றாக கருதப்படுகின்றது. நேற்று சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு பதிலாக பள்ளி கல்வித்துறை செயலாளராக இருந்த குமரகுருபரன் அவர்கள் சென்னை மாநகராட்சி ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில ஜூலை 17, 2024 அன்று குமரகுருபரன் அவர்கள் சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில மாநகராட்சி ஆணையராக பதவியேற்றுக் கொண்டார். சென்னை எழும்பூர் மதுரை வைகை விரைவு ரயில் சேவையானது 9 நாட்களுக்கு மாற்றப்பட்டுள்ளது. தாம்பரத்துல பராமரிப்பு பணி நடைபெறுவதால் வருகிற 23ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை எழும்பூருக்கு பதிலாக செங்கல்பட்டிலிருந்து இந்த ரயிலானது புறப்படும் என்று தகவலானது வெளியாகியுள்ளது. எழும்பூர் திருச்சி இடையிலான ராக்ஃபோர்ட் விரைவு ரயில் 23ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை எழும்பூருக்கு பதிலாக செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் என்றும் தகவலானது வெளியாகியுள்ளது. கபினி அணையிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 40,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் வினாடிக்கு 44,500 கன அடி நீர் வெளியேற்றப்படுகின்றது. இதனையடுத்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 20,900 கன அடியாக உயர்ந்திருக்கின்றது. அணையின் நீர்மட்டம் 46.8 அடியாக உள்ள நிலையில நீர் இருப்பு 15.85 TMC இருக்கின்றது. டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்துட்டு ஆலோசனை மேற்கொண்டார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பதிவுல என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சூழல் குறித்து ஆலோசித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக மக்களின் பாதுகாப்பு, அமைதி குறித்தும் அவற்றின் தாக்கங்கள் குறித்தும் ஆலோசித்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழக மக்களை பாதிக்கும் பிரச்சனைகள் குறித்து அமித்ஷா அக்கறை கொண்டதாகவும் அவர் வந்துட்டு கூறியிருக்கிறார்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 இந்திய கூட்டணி சார்பாக தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்துட்டு வெற்றி பெற்றிருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக சைதாப்பேட்டை மேற்கு பகுதியில இருக்கின்ற வாக்காளர்களை வாகனத்தில் பேரணியாக சென்று வந்துட்டு அவர் வந்துட்டு நன்றி கூறியிருக்கிறாங்க. இந்த பேரணியில வந்துட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் மற்ற திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டதாக தகவலானது வெளியாகியுள்ளது. காசாவின் மத்திய மற்றும் தெற்கு பகுதியில இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்ல 60 பேர் வந்துட்டு பலியாகி இருக்கின்றனர். இஸ்ரேலால் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதிக்கு இடம்பெயர்ந்து ஆயிரம் கணக்கான பாலஸ்தீனியர்கள் வந்துட்டு தங்கியிருந்த நிலையில அங்கும் தாக்குதலானது நடைபெற்றிருக்கின்றது. 9 மாதங்களாக நீடிக்கும் இஸ்ரேல் ஹாமாஸ் மோதலை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் நிலையில இந்த தாக்குதலானது நடந்திருக்கின்றது. இந்திய ரயில்வேல இருக்கின்ற 2424 காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அப்ரண்டிஸ் முறையில தேர்வானது நடைபெறும் என்றும் தகவலானது வெளியாகியுள்ளது. இந்த வேலைகளுக்கு கல்வி தகுதியானது 10ஆம் வகுப்பு தேர்ச்சியாக இருக்கின்றது. வயது வரம்பு வந்துட்டு 15லிருந்து 24 வயதாக இருக்கின்றது. SC ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகள் சலுகையும் OBC பிரிவை சார்ந்தவர்களுக்கு 3 ஆண்டு சலுகை என்றும் வந்துட்டு இந்த தகவலானது வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த தேர்வுக்காக ஆகஸ்ட் 15 வரை வந்துட்டு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய வெப்சைட்டும் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன வெப்சைட் என்றால் rrccr.com. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.